வணக்கம். நீங்கள் எழுந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் உட்பட பல பகுதிகளில் மோசமடைந்துள்ள காற்றின் தரம், முகக்கவசம் அணியுமாறு எச்சரிக்கை. இலங்கையில் இந்த வருடத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் பலி. உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா? சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவில் போராட்டம். மே முப்பதாம் தேதியை வெசாக் தினமாக அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு சிறைக்குள் உயிராபத்து, பாதுகாப்பு வழங்குமாறு அழுத்தம். பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆணின் சடலம் மீட்பு, களுவாஞ்சிக்குடியில் சம்பவம். காதலனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து ஆற்றில் குதித்த யுவதி. இந்திய மீனவர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்தம், இரண்டாயிரம் மீனவர்கள் வேலையிழப்பு. கண்டி மாவட்ட செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், சிஐடியினர் விசாரணை. மெக்சிகோவில் ரயில் தடம் புரண்டு விபத்து, பதிமூன்று பேர் பலி, தொன்னூற்று எட்டு பேர் காயம்.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து கொண்ட அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தை எட்டியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தரச்சுட்டன் மிதமான அளவில் இருந்தது. அதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தரச்சுட்டன் ஐம்பத்தாறு ரகம் நூற்று முப்பத்தி நான்கு இடையில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா, புத்தளம், பொலன்னறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும். இயலுமான வரையில் முகக்கவசங்களை அணியவும், உணர்திறன் மிக்கவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை சந்தித்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெறவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரச்சுட்டன் மிதமான அளவில் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதீர தெரிவித்தார்.
போலீஸ் ஊடகப் பிரிவில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான கால பகுதிக்குள் வீதி விபத்துக்களால் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகளவான வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வீதி விபத்துக்கள் இருநூற்று எழுபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதுடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்று பதினேழாக உயர்வடைந்துள்ளது. மதுபோதையில் அல்லது கவனக்குறைவாக வாகனத்தை செலுத்தினால் போக்குவரத்து விதிமீறல் என்பதற்கு மாறாக பாரிய குற்றச்செயல் என்ற ரீதியில் தண்டனை வழங்கப்படும். வீதி விபத்துக்களுக்கு பிரதான காரணம் மதுபோதையில் வாகனங்களை செலுத்துவதுதான். எனவே மதுபோதையில் அல்லது கவனக்குறைவாக வாகனத்தை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
கடந்த இருபத்தி ஓராம் தேதியன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகநேசன் டினோஜா எனும் பதிமூன்று வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் காலை கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் டினோஜாவிற்கு நடந்த கொலை தொடர்பான உண்மைத்தன்மையினை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் தாதியர்களுக்கு அரசு சேவையில் தொடர்வதற்கு அனுமதி அளித்துள்ளீர்களா, இவ்வாறாக நீதி நெறிமுறைக்கு முரணாக செயற்படும் வைத்தியர்கள் தாதியர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள், இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சாதாரண ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைபணமாக மாற்றினார்கள். பைத்தியமா வைத்தியமா, எங்கே அந்த கொலைகாரர்கள்? ஒன்றாக சந்தோஷமாக வாழும் நாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இவ்வாறான சதி வேலைகளை செய்து ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? ஒன்றா இரண்டா பிழைகளை விடுகின்றீர்கள், ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ லட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தில் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டாம். உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியபடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கான மகஜர் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களினால் கையளிக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்தில் கலவரம் ஏற்படலாம் என்ற நோக்கத்திலும் கலகமடக்கும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வைத்திய இந்த பிளவிட்ட வைத்தியர்கள் பிளவிட்ட ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் பிளவிட்டாக்களை எப்படியாவது வெளிநாட்டுக்கு போக வச்சிருக்கணும். ஏனென்றால் அப்படித்தான் மன்னார்லேயும் நடந்தது. தட்டி கேட்க அவையர் ஒன்று சேர்ந்து நிப்பினம், வைத்தியர்களுக்காக ஒன்று சேர்ந்து நிப்பினம். மனச்சாட்சியை துறந்து மனச்சாட்சிப்படி சொல்றது எத்தனை பேர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இவர்களை கூட, இந்த இதில் சம்பந்தப்பட்டவர்களை கூட எப்படியாவது தாங்கள் காப்பாற்றி வெளியில விடுற அளவு வேலை தான் இதில் நடக்க போகுது என்று மக்கள் தான் எங்களுக்கு சொல்கிறார். அப்போ இதில் நியாயமான ஒரு நீதியான விசாரணை நடக்கணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஜனாதிபதி, அமைச்சர்கள், சுகாதார அமைச்சர், அது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு மற்ற பாராளுமன்றத்தில் என்று நாங்கள் குரல் கொடுப்போம். இது சம்பந்தப்பட்ட பொறுப்பானவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் இந்த மகஜர்கள் என்ற கொப்பிகளை வழங்கி இது சம்பந்தமாக கதைப்போம் என்றதையும் சொல்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்தில் இரண்டு பூரணை தினங்கள் வருவதால் அவற்றில் எதனை வெசாக் தினமாக அறிவிப்பது என்பது குறித்து பௌத்த மத தலைவர்கள் ஜனாதிபதிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போதைய அரச நாட்காட்டியில் மே முதலாம் தேதி வெசாக் தினமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அன்றைய தினம் அதற்குரிய நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாஸ்திர ரீதியான ஆலோசனைகளின்படி சரியான நட்சத்திரம் கூடி வருகின்ற மே முப்பதாம் தேதியை அதிகாரப்பூர்வ வெசாக் தினமாக மாற்றியமைக்குமாறு மதகுருமார்கள் வலியுறுத்தியுள்ளனர். பண்டைய சாசன மரபுகளை பேணுவதற்காகவும் குழப்பங்களை தவிர்ப்பதற்காகவும் இந்த திருத்தம் அவசியம் என்று அவர்கள் கருதுகின்றனர். எனவே அன்றைய தினத்தில் சகல அரசு விழாக்களையும் மற்றும் சமய நிகழ்வுகளையும் நடத்துவதற்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐந்து மாத அடிப்படை சம்பளத்தை போனஸ் கொடுப்பனவாக வழங்க கோரி விமான நிலைய ஊழியர் சங்கங்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சுமார் ஐம்பது விமான நிலைய ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். விமான நிலைய நிறுவனத்தின் ஆண்டு நிகர லாபம் இருபத்தொரு பில்லியன் ரூபாயாக இருக்கும் சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தற்போதைய போனஸ் கொடுப்பனவு இரண்டு மாத அடிப்படை சம்பளம் என்று இலங்கை சுதந்திர தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் முகந்திரம் தெரிவித்துள்ளார். அதன்படி குறைந்தபட்சம் இரண்டு மாத அடிப்படை சம்பளத்தையாவது போனஸ் கொடுப்பனவாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முன்னர் பல தடவைகள் எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிர் ஆபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராவார். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் கொழும்பில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது முன்னாள் ஆளுநரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான ஆலோசகரும் அரசியல் குழு உறுப்பினருமான சுரேன் ராகவன் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
தோழர் டக்ளஸ் தேவானந்தா இருந்த அமைச்சருடைய அரசியலை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய அரசியல் பாங்கு, அவருடைய அரசியல் கொள்கைகள் நான் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்ட அரசியல் கொள்கைகளோட வித்தியாசமானது. அது சரியோ பிழையோ ஒன்றல்ல. ஆனால் இந்த நிலையிலே, இந்த நேரத்திலே அவரை மாற சிறைச்சாலையில் வைத்திருப்பது அவருடைய உயிருக்கு மாபெரும் ஒரு ஆபத்தாக இருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன், நான் அமைச்சப்படுகின்றேன். ஏனெனில் அவர் பத்துக்கு மேற்பட்ட முறையில் அவர் தன்னுடைய எதிர்கட்சிகளால், விசேடமாக விடுதலை புலிகளால் அவர் உயிர் தாக்கம் பட்டு தப்பியிருப்பவர். இதே அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் பூசா கேம்பில் அவர் மரண அடி வேண்டியவர். ஆகையினாலே மஹரையில் அவரை மஹரையில் இருக்கக்கூடியது வந்து ஆயிரம் பேர் மட்டும்தான். ஆனால் அங்கே இப்போதுக்கு மூவாயிரத்துக்கும் மேலான கைதிகள் இருப்பதை நான் கேள்விப்படுகின்றேன். அந்த கைதி நிலையிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை போய் சிறை வைப்பது அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கலாம். ஆகினாலே அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, அவர் தவறு செய்திருந்தால் அவருக்கு எதிராக நீதி நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு வலுக்கட்டாயமான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பட்டிருப்பு மகாவித்தியாலயத்திற்கு முன்னால் உள்ள பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
இன்று திங்கட்கிழமை முற்பகல் இந்த சடலம் மீட்கப்பட்டதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபை சுகாதார தொழிலாளர்கள் அந்த பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளையில் இவ்வாறு சடலம் ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தேட்டாத்தீவு கிராமத்தைச் சேர்ந்த எழுபது வயதுடைய சுப்பிரமணியம் நேசதுரை என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்தனர்.
புத்தளம் வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நைனாமடை பாலத்திலிருந்து யுவதி ஒருவர் கிங் ஓயாவிற்குள் குதித்து நீரில் மூழ்கி மாயமாகியுள்ளார்.
சம்பவம் குறித்து வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்திற்கு நேற்று தகவல் கிடைத்துள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன யுவதி போருத்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த யுவதி தான் காதலித்த இளைஞனை தொலைபேசி ஊடாக அந்த இடத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். அந்த இளைஞன் தனது நண்பர் ஒருவருடன் பாலத்திற்கு அருகில் வந்தபோது யுவதி ஆற்றில் குதித்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யுவதியை காப்பாற்றுவதற்காக அந்த இளைஞனும் ஆற்றில் குதித்துள்ளார். எனினும் அங்கிருந்தவர்கள் இளைஞனை பத்திரமாக மீட்ட போதிலும் யுவதி நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். வெண்ணப்ப போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மூன்று பேரை படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்தும் மண்டபம் கோயில்வாடி மீனவர்கள் இன்று முதல் தொடர் காலவரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு கோவில்வாடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை காலை முன்னூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மூன்று மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக படகுடன் இலங்கை கடற்படை கைது செய்து காரைநகர் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். பின்னர் மீனவர்களிடம் முதற்கட்ட விசாரணை முடித்துக் கொண்டு மீனவர்களை யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதி மீனவர்கள் மூவரையும் வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டனர். இதனையடுத்து கோயில்வாடி மீனவர்கள் நேற்று அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அப்போது இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக படகுடன் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் மூன்று பேரையும் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்று முதல் தொடர் காலவரையறையற்ற போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முடிவு செய்தனர். இந்த நிலையில் இன்று முதல் மண்டபம் கோயில்வாடி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு கடற்றொழிலாளர் சங்கத்திற்கு உட்பட்ட சங்க உறுப்பினர்கள் இன்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சமாசத்திற்குட்பட்ட அனைத்து துணை சங்கங்களுக்கும் இரண்டு படகுகள் வெளி இணைப்பு இயந்திரத்துடன் இலவசமாக வழங்கப்பட்டன. அந்த படகுகள் சமாச நிறுவனத்தினர் முன்பாக கலந்துரையாடலின் மூலம் தெரிவு செய்து வழங்கப்பட்டு வந்தன. இந்த படகு வழங்கலில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல சங்கங்களின் பிரதிநிதிகள் தொடர் குற்றச்சாட்டை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு மற்றும் பிரதேச செயலகத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் கருத்து தெரிவிக்கையில், தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் நாகர்கோவில் மேற்கு கடற்றொழிலாளர் சங்கத்திற்கு வழங்கப்பட்ட இரு படகுகள் தொடர்பில் முறைகேடு நடந்துள்ளது. இது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரு படகுகளையும் நாகர்கோவில் மேற்கு கடற்றொழிலாளர் சங்கம் ஏலத்தில் விற்றுவிட்டு அதன் பெறுமதியான பதினெட்டு லட்சம் ரூபாவை பக்க சார்பாக ஒரு சிலருக்கு மட்டும் பகிர்ந்தளித்துள்ளனர். இது தொடர்பாக சங்க அங்கத்தவர்கள் எங்களுக்கு அறிவிக்கவில்லை. இது மாபெரும் மோசடி. இதற்கு சமாசமும் துணை போயுள்ளது. மீள் குடியேறிய காலத்திலிருந்து இதுவரை நமக்கு எந்தவித கொடுப்பனவும் கிடைக்கவில்லை. மக்கள் எல்லோருக்கும் பொதுவாக வழங்கப்பட்ட படகை விற்பனை செய்துவிட்டு அதன் தொகையை ஒரு சிலருக்கு மட்டும் பகிர்ந்து கொடுத்துள்ள நாகர்கோவில் கடற்றொழிலாளர் சங்கத்தின் மிக மோசமான செயல். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் சங்க சமாச தலைவரை தொடர்பு கொண்டு சம்பவ இடத்திற்கு அழைத்த போது மக்கள் போராட்டம் செய்யும் இடத்திற்கு வரவேண்டிய தேவையில்லை, சந்திக்க விரும்பினால் சமாசத்தின் அலுவலகத்திற்கு வந்து சந்திக்குமாறு கூறியதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர்.
கண்டி மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பப்பட்ட வெடிகுண்டு அச்சுறுத்தல் தொடர்பான இரண்டு மின்னஞ்சல்கள் தெற்காசிய நாடு ஒன்றிலிருந்து அனுப்பப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மின்னஞ்சல் கண்டி மாவட்ட செயலகத்திற்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலைதான் மாவட்ட செயலாளருக்கு அது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளாகத்திற்குள் நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து வாகனங்களையும் ஆய்வு செய்த பின்னர் அந்த தகவல் போலியானது என்று போலீசார் அறிவித்தனர். பின்னர் செயலகத்தில் வழக்கமான பணிகள் மீண்டும் தொடங்கிய போது மாலை நான்கு மணிக்கு முன்னதாக வெடிப்பு ஏற்படும் என்று எச்சரித்து அதிகாரப்பூர்வ முகவரிக்கு மற்றொரு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. மீண்டும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதுடன் பல வெடிகுண்டு செயலிழப்பு குழுக்கள் கண்டி மாவட்ட செயலகத்திற்கு விரைந்து மீண்டும் தேடுதல் பணிகளை முன்னெடுத்தனர். இதன் விளைவாக பல ஊழியர்கள் அரை நாள் விடுப்பில் வெளியேறினர். இதனால் சேவைகளுக்காக வந்த பொதுமக்களுக்கு கடுமையான சிரமங்கள் ஏற்பட்டன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
ஓராண்டில் இலங்கைக்கு வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் சாதனை இன்று முறியடிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது. இது இலங்கை சுற்றுலா வரலாற்றில் ஒரு வருடத்தில் பதிவான அதிகபட்ச வருகையாகும். இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தந்த ஆண்டான இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவாகியிருந்த இருபத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சாதனை இன்றைய தினம் முறியடிக்கப்பட்டு இந்த சாதனை நிலைநாட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஏழாவது சுற்றுலா பயணி இன்று காலை வரவேற்கப்பட்டதாக இலங்கை சுற்றுலா சபை தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் அனர்த்தம் போன்ற சவால்களுக்கு மத்தியில் இந்த இலக்கை எட்டியமையானது இத்துறை மற்றும் அதன் பங்குதாரர்களின் பலத்தையும் ஒற்றுமையையும் பிரதிபலிக்கிறது என இலங்கை சுற்றுலா சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விசேட அனுமதி தவிர்த்து ஏனைய எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகள் இறக்குமதி செய்யப்படாது என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
அதன்படி வானூர்தி சேவை போன்ற சில நிறுவனங்களுக்கு குளிரூட்டப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதியை தவிர வேறு எந்த தரப்பினருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. முன்னதாக டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களை அரசாங்கம் தங்களுக்கு சாதகமான முறையில் பயன்படுத்தி மரக்கறியை இறக்குமதி செய்வதாக தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராத தென்னகோன் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். நுவரெலியா, கண்டி, பண்டாரவளை, பதுளை மற்றும் மாத்தளை உள்ளிட்ட சில முக்கிய பிரதேசங்களில் போதுமான மரக்கறி செய்கை முன்னெடுக்கப்படுகிறது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் எதிர்பார்க்கப்படும் பற்றாக்குறையை காரணம் காட்டி மரக்கறியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனிப்பட்ட லாபத்தை
நோக்கமாக கொண்டு மரக்கறியை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தகம் அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கை தொடருமாயின் இறுதியில் உள்ளூர் மரக்கறி செய்கை வீழ்ச்சியடையும் எனவும் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகள் இறக்குமதி செய்வதற்கான திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக நாட்டின் வடக்கு முதல் தெற்கு வரையான விவசாய காணிகள் பாதிக்கப்பட்டன. இருப்பினும் வயல்கள் உள்ளிட்ட சில விவசாய காணிகள் மீண்டும் பயிர்ச்செய்கையினை மேற்கொள்ளக்கூடிய நிலையில் உள்ளன. இதன் காரணமாக குளிரூட்டப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்வதற்கு அவசியம் இல்லை என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்தார்.
மெக்சிகோ நாட்டின் இன்டர் ஓஷனிக் ரயில் நிசாண்டா நகரத்தின் அருகே தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் தொன்னூற்றி எட்டு பேர் படுகாயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
காயமடைந்தவர்களில் ஐந்து பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். விபத்து நடந்தபோது ரயிலில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகளும் ஒன்பது பணியாளர்களும் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்தை தொடர்ந்து பசிபிக் பெருங்கடலை மெக்சிகோ வளைகுடாவுடன் இணைக்கும் ரயில் பாதையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் வேலணை மேற்கு, கனடா, ஒட்டாவா, மார்க்கம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு அம்பலவாணர் செல்லத்துரை அவர்கள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் செயின்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிலுவைராசா தெரேசம்மா அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நீர்வேலி சிறுப்பிட்டி கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா கிழக்கு குவில்பெர்ரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பிரேமலா செந்தூரன் அவர்கள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் டென்மார்க் ஹேர்னிங், பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி சிவசுப்பிரமணியம் ரத்னேஸ்வரி அவர்கள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.